இந்த வயசுலயே வந்து அவரு மதம் சார்ந்த இதுல வந்து நல்ல ஒரு மக்களை கவரக்கூடிய வகையில வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டார். ஊழியத்துல மற்றவங்களை விட இவரு கொஞ்சம் அதிகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு, அதனால அவர் மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டா இருக்கலாம். கூட இருந்தவரே வந்து இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ கிளாஸ், ரெண்டு பேருக்குள்ள ஏதோ முரண் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதாகவும் அதன் மூலமா கூட இது ஒரு டூலா கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அது வந்து இப்ப சொல்லாம மறைந்திருக்கிறது வந்து அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு உறுதியானதா கருதப்படும்.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாலியல் ரீதியான வழக்குகள் ஏகப்பட்ட வழக்குகள் பதியுது. அதில் எது வந்து உண்மை எது பொய் அப்படிங்கிறது கண்டறியறதுக்கே காலம் கடந்து போயிடுது. ஸோ இது சம்மந்தமாக நம்மளோட நேர்காணலுக்கு திரு பவுல் அவர்கள் இணைந்திருக்காரு, ஹைகோர்ட் அட்வொகேட். ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரி வழக்குகளை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஜான் ஜெபராஜோட விஷயத்துல எந்த கண்ணோட்டத்துல மக்கள் பார்க்குறாங்கன்னு தெரியும். ஜான் ஜெபராஜுக்கு எதிராக தான் பார்க்குறாங்க. இது வேற ஒரு கண்ணோட்டத்துல எப்படி பார்க்கலாம் இந்த கேஸ்?
ஜான் ஜெபராஜை பொறுத்தவரையும் இப்போ அந்த கிறிஸ்டியன் அதுல கொஞ்சம் வளர்ந்து வர நல்ல வளர்ச்சி அவருக்கு. இந்த வயசுலயே வந்து அவரு மதம் சார்ந்த இதுல வந்து நல்ல ஒரு மக்களை கவரக்கூடிய வகையில வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டார். இதுல ஏற்கனவே அவங்களுக்கு எதிராக நிறைய பாஸ்டர்ஸே இருப்பாங்க. என்னன்னா சின்ன பையன் இது இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டாரு அப்படியும் இருக்கலாம். இப்போ அவரோட விஷயத்துல ஒரு ரெண்டு பெண்கள் வந்து அதாவது பாலியல் ரீதியாக அவர் ஏதோ பாலியல் துன்புறுத்தல் நடத்திட்டாருன்னு ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. அதுல எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அவரு ஜான் ஜெபராஜ் வந்து ஊழியம் பண்ணி அதுல கொஞ்சம் வசதி ஆயிட்டாரு, ரொம்ப பணம் அதிகமா சேர்ந்துருக்கும், கொஞ்சம் வளர்ச்சி ஊழியத்துல மற்றவங்களை விட இவரு கொஞ்சம் அதிகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு, அதனால அவர் மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டா இருக்கலாம், மேபி இருக்கலாம். இல்ல அவர் உண்மையாவே ஒரு ரெண்டு பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கலாம். இது விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். நம்ம அதுல உண்மைத்தன்மையை வந்து விசாரிச்சாதான் தெரியும். அதே சமயத்துல வந்து அவருக்கு அவரோட கூட இருந்தவரே வந்து இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ கிளாஸ், ரெண்டு பேருக்குள்ள ஏதோ முரண் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதாகவும் அதன் மூலமா கூட இது ஒரு டூலா கூட பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
எதுவா இருந்தாலும் அவர் நேரடியா வந்து காவல் நிலையத்துல தன் தரப்பு நியாயத்தை வந்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது வந்து இப்ப சொல்லாம மறைந்திருக்கிறது வந்து அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு உறுதியானதா கருதப்படும்.
இப்போ தலைமறைவா இருக்காரு.
கண்டிப்பா
இப்போ லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. லுக் அவுட் நோட்டீஸ் எதுக்காக கொடுக்குறாங்க சார் பொதுவாக?
ஒருத்தர் தலைமறைவா இருக்கிறாரு, அவரை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக கொடுப்பாங்க. ஒருவேளை அவர் வந்து ஃபாரின் போயிருக்கலாம், வெளிநாட்டுக்கு தப்பி சென்றிருந்தா அவருக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து ஒரு இங்கே வரும்போது அவர் வந்த உடனே அப்பயே அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா.
ஏர்போர்ட்ல லாக் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து அந்த டைம்ல நம்ம ப்ரூவ், குற்றம் சாட்டப்பட்டவர் ப்ரூவ் பண்ணோம்னா அவருக்கு அந்த டைம்ல இங்க இருந்தாருன்னு அவருக்கே தெரியாது. அப்ப அவர் அதை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு
பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியல என்ன நடந்ததுன்னு. இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க கொடுக்குற புகாரை ஏற்றுக்க வேண்டியது அதுக்காக தான் வந்து காவல் நிலையம் இருக்குது.
ம் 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 ஓகே.
அதை ஏற்று தான் ஆகணும்.
ம்
அது இல்லாமல் அதை நிரூபிக்க வேண்டிய கடமை கடப்பாடு எல்லாமே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் மேல.
இருக்கு.